Hello friends, welcome to சித்திரமும் கைப்பழக்கம். இன்னைக்கு நம்மளுடைய வீடியோல ஆத்தங்குடி டைல்ஸை பற்றின சில சிறப்பு தகவல்களை பார்க்க போகிறோம்.
பதினஞ்சு வருஷம் நான் அந்த தொழிலை வந்து ஆரம்பத்துலேருந்து மண் தெளிக்கிறது, கலர் கலருக்கு கலர் போடுறது, மற்றபடி எல்லா வேலையுமே வந்து ஆரம்பத்துலேருந்து ஸ்டெப் பை ஸ்டெப் பையாக பார்த்து, அதுக்கப்புறம் கல் ஊற்ற கற்றுக்கிட்டு, அப்புறம் கல் அமுக்க கற்றுக்கிட்டு, அதுக்கப்புறம் கல் லேயிங் பண்ணவும் போனேன் கொஞ்ச நாள். லேயிங் பண்ண தெரியும் நமக்கு வந்து லேயிங் பண்ணி இதெல்லாம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வெளிநாடு போயிட்டேன். வெளிநாடு போயிட்டு வந்துட்டு அதுக்கப்புறம் சொந்தமாக வச்சுருக்கேன் இந்த தொழில். இந்த டைல்ஸ் வந்து பார்த்திங்கன்னா, இந்த டைல்ஸுக்கும் நம்ம ஆத்தங்குடி டைல்ஸுக்கும் என்ன வித்தியாசம்னு கேட்டிங்கன்னா, நம்ம ஆத்தங்குடி டைல்ஸ் வந்து எந்த சைடு எஃபெக்ட்டும் இருக்காது. அதாவது நம்ம சும்மா வெறுந்தரையிலே படுத்து எழுந்திரிக்கலாம், வெறுந்தரையிலே நடக்கலாம். இந்த பக்க விளைவுகள், இந்த கால் வந்து சும்மா அந்த டைல்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா படுத்திருந்து எந்திரிச்சு அப்படின்னோம்னா காலெல்லாம் முட்டிக்கு முட்டி பெரியவங்களுக்கு வயசு
ம்.
ஆமாம், வயசானவங்களுக்குலாம் வீங்கிரும் கால்.
வயசானவங்களுக்கு கால் வீங்கும், வலிக்கும், இந்த பித்தோடி மாதிரியெல்லாம் வரும். இந்த டைல்ஸில் அந்த மாதிரி எந்த விதமான சைடு எஃபெக்ட்டும் இருக்காது. ஆனால் ஒரு நூறு வருஷமாக அந்த டைல்ஸு பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நான் வந்து ஒரு முப்பத்தஞ்சு வருஷமாக தான் பண்ணிக்கிட்டு இருக்கேன். முப்பத்தஞ்சு வருஷமாக தான் அந்த தொழில் பார்த்துக்கிட்டு இருக்கேன். இதுக்கு முன்னாடி நிறையா இங்கே ஆத்தங்குடியிலே நிறையா டைல்ஸு கம்பெனிங்க நிறையா நூறு வருஷமாக பண்ணிக்கிட்டு இருக்காங்க டைல்ஸு. வீட்டுகளுக்கு ஃப்ளோரிங் மட்டும்தான் போடணும். அதாவது வெளியில் வாசலில் வெயில் படுற இடத்துலலாம் அந்த டைல்ஸ் போடக்கூடாது. வீட்டு ஹாலு, ரூம்பு, கிச்சனு இந்த மாதிரி இடத்துல போட்டோம்னா போட்டு வச்சுக்கிட்டோம்னா நம்ம வச்சுக்கிறத பொறுத்து இருக்குது.
ம்.
ரொம்ப நாளைக்கு எனக்கெல்லாம் விவரம் தெரிஞ்சுட்டு செட்டிய வீடு சொல்லுவாங்க, எண்பது வருஷம் ஆச்சு, தொண்ணூறு வருஷம் ஆச்சு, நல்லா இருக்குது அப்படின்னு நிறையா வீடுகளில் பார்த்துருக்கோம் நம்ம. அந்த அளவுக்கு வச்சுருக்காங்க அவங்க.
நம்ம மெயின்டெனன்ஸ் பொறுத்து.
நம்ம மெயின்டெனன்ஸ் எந்த அளவுக்கு பண்ணுறோமோ அந்த அளவுக்கு டைல்ஸ் நல்லாயிருக்கும். ஒரே ரேட்டு தான், நாற்பத்தஞ்சு ரூபா, ஐம்பது ரூபா.
ம்.
அதாவது கலருக்கு தகுந்த மாதிரி கலருக்கு தகுந்த மாதிரி நாலு கலரு அஞ்சு கலரு மாதிரி கல் கலர் போட்டோம் அப்படின்னோம்னா ஐம்பது ரூபா வரும்.
ம்.
சும்மா பிளேனுங்கள்லாம் எடுத்தோம் அப்படின்னோம்னா நாற்பத்தஞ்சு ரூபா வரும் ஸ்கொயர் ஃபீட்டுக்கு.
ம்.
அந்த மாதிரி தான் நாங்கள் பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்கோம்.
எந்த டிசைனாக இருந்தாலும் அதே தான்.
எந்த டிசைனாக இருந்தாலும் சரி, அதாவது பிளேன் டிசைனாக இருந்தாலும் சரி, ஆசு பிளேனுங்களாக இருந்தால் நாற்பத்தஞ்சு ரூபா.
ம்.
நாலு கலர் வர்ற டிசைன் மாதிரி உள்ள மாதிரி இருந்துச்சுன்னா ஐம்பது ரூபா ஸ்கொயர் ஃபீட்டுக்கு. அந்த மாதிரி நாங்கள் பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்கோம். எல்லா ஊருக்கும் போய்கிட்டு இருக்கோம். மெட்ராஸு, கோயம்புத்தூர், கேரளா, பாண்டிச்சேரி எல்லா ஊர்களுக்கும் இங்கேருந்து வந்து ஆர்டர் கொடுத்து வாங்கிட்டு போகிறாங்க.
ஆ போதும்.
பத்துக்கு பத்து, எட்டுக்கு எட்டு, ரெண்டு சைஸ் சைஸ் தான் இப்போ நாங்கள் பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
ம்.
ஒன்றுக்கு ஒன்று பதினாறுக்கு பதினாறு இதெல்லாம் ஏற்கனவே சமீபத்தில் கொஞ்ச நாள் ஆரம்பித்தோம். அதெல்லாம் வந்து இந்த நம்ம வந்து மிஷின் ப்ரெஸ்ஸிங் கிடையாது, ஹேண்ட் ப்ரெஸ்ஸிங் தான். அதனால் ஹே கையில் ப்ரெஸ் பண்ணுறதுனால அது ஒரு ஸ்ட்ராங்காக இருக்காது. ஒன்றுக்கு ஒன்று பதினாறுக்கு பதினாறுலாம் நார்மலாக எட்டுக்கு எட்டு, பத்துக்கு பத்து, இது ரெண்டும் வந்து நல்ல எந்த பால்ட்டும் இல்லாமல் நல்லாயிருக்கும் இது ரெண்டு டிசைனும் மட்டும். ஏன்னா அது கையில் ப்ரெஸ் பண்ணுறதே. மிஷினில் ப்ரெஸ் பண்ணோம்னா பதினொன்று பன்னெண்டுக்கு பன்னெண்டு, பதினாறுக்கு பதினாறு அதெல்லாம் பண்ணலாம்.
மிஷினில் ப்ரெஸ் பண்ணணும்னா பண்ணலாம். நம்ம கையினால் ப்ரெஸ் பண்ணுறதுனால அந்தளவுக்கு ப்ரெஸ்ஸிங் ஆகாது. எட்டு கட்டு பத்துக்கு பத்து நார்மலாக ப்ரெஸ்ஸிங் ஆகும். அதுதான் நாங்கள் ஆரம்பத்துலேருந்து ரொம்ப நாளாக பண்ணிக்கிட்டு இருக்கோம். சமீபத்தில் இப்போ பதினாறுக்கு பதினாறுலாம் பண்ணுனோம். ஆனால் அதெல்லாம் அவ்வளோ ஒரு ஸ்ட்ராங்காக இல்லை, அதனால் நிப்பாட்டிட்டோம். அதெல்லாம் பதினாறுக்கு பதினாறு ஒன்று பண்ணலாம்.
ம். செய்கிறதுக்கு கூலி எவ்வளோண்ணே ஆகுது?
எங்களுக்கு வந்து ஒரு டைல்ஸுக்கு வந்து ஏழு ரூபா வருது கூலி.
ம்.
ஒரு டைல்ஸுக்கு லேபர் கொடுக்குறது மட்டும் ஏழு ரூபா வருது ஒரு கல்லுக்கு. அவங்களுக்கும் வந்து பீஸு இது நாலு கலர் போட்டோம்னா ஏழு ரூபா கொடுக்குறது. இந்த மாதிரி பிளேன்கள்லாம் கொடுத்தோம்னா அஞ்சு ரூபா கொடுப்போம் ஒரு கல்லுக்கு.
ம்.
அந்த மாதிரி பீஸ் ரேட்டு தான் அவங்களுக்கு, லேயிங் பண்ணுறவங்களுக்கு, இது ம பதிக்கு இது ம கல் தயார் பண்ணுறவங்களுக்கும்.
இதுக்கான மெட்டீரியல்லாம் என்னென்ன யூஸ் பண்ணுறீங்க?
இதுக்கான மெட்டீரியல் வந்து சிமெண்ட்டு பண்ணுவோம். மணல் வந்து இந்த வாரி மணல் மாட்டு வண்டியில் அடித்து இந்த வாரி மண்ணை தான் யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
ம்.
வேறு அந்த ஆற்று மணல், அந்த மணல், இந்த எம் சாண்டு அதெல்லாம் அந்த கல்லுக்கு வந்து செட் ஆகாது.
ம்.
இந்த வாரி மணல், ஆற்று மணல், இது நம்ம இந்த கால்வா மணல், இதுதான் அந்த கல்லுக்கு வந்து சூட் ஆகும். அதோட இந்த ஏரியாவில் உள்ள தண்ணி அந்த கல்லுக்கு கொஞ்சம் நல்லா சூட் ஆகுது.
ம்.
இப்போ எனக்கு விவரம் தெரிய ஒரு முப்பத்தஞ்சு வருஷமாக நானும் வந்து இந்த ஃபீல்டில் இருக்கேன். வெளியூர்கள்லாம் கம்பெனி ஆரம்பிச்சிருக்காங்க. மெட்ராஸில் ஆரம்பிச்சிருக்காங்க, பாண்டிச்சேரியில் ஆரம்பிச்சிருக்காங்க, கேரளாவில் ஆரம்பிச்சிருக்காங்க, எல்லா ஊர்லேயும் ஆரம்பிச்சிருக்காங்க. ஆனால் யாரும் ரொம்ப நாள் வரைக்கும் நிலச்சி நடத்தலை. சும்மா ஒரு ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் நடத்துவாங்க. அதுக்கப்புறம் இந்த ஒரு இந்த மலர் டைல்ஸ்னு ஒரு கம்பெனி, ரத்தினம்புள்ளின்னு ஒருத்தர் இருந்தார், தோமாச்சி புள்ளின்னு ஒருத்தர் இருந்தார், அமிர்தம் புள்ளின்னு ஒருத்தர் இருந்தார். இவங்க தான் ரொம்ப காலமாக இந்த நாலு கம்பெனிக்காரன் தான். இந்த சிவசக்தி, கணபதி டைல்ஸு, இவங்க தான் வந்து ரொம்ப காலமாக வந்து நான்லாம் கம்பெனி வைக்கிறதுக்கு முன்னாடி அவங்க கம்பெனி வச்சு இந்த ஒரு ஆறு கம்பெனி தான் ரொம்ப ர ரன்னிங்காக ரொம்ப காலமாக போய்கிட்டு இருந்துச்சு.
ம்.
அதுக்கப்புறம் தான் இப்போ வேலை தெரிஞ்சவங்க, இப்போ எங்களை மாதிரி ஆளுங்க அந்த வேலை பார்த்தவங்க அவங்களுடைய விருப்பத்தோடு தான், அவங்களால செய்ய முடியல, நீங்களே ஒரு கம்பெனி ஆரம்பித்து எங்களுக்கு கொஞ்சம் கல் தயார் பண்ணி கொடுங்க அப்படின்னால அவங்க விருப்பத்தோடு தான் நாங்கள்லாம் கம்பெனி ஆரம்பித்து இன்றைக்கி ஓரளவு அவங்களுக்கும் பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்கோம், வெளியில் பார்ட்டிக்கும் பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்கோம். அவங்க அவங்களுக்கு நல்லது.
ம்.
பழைய கம்பெனிகள் அந்த காலத்துலேருந்து யார் வச்சுருக்காங்களோ அந்த மாதிரி ஆளுகளை போய் பார்த்து, அந்த மாதிரி ஆளுகளை விசாரித்து, அந்த மாதிரி ஆளுகள்கிட்ட கல் வாங்கினாங்கன்னா அவங்க லைஃபு லைஃப் லாங் நல்லாயிருக்கும் கல்.
ம். ஒரு லோடுக்கு மண்ணுக்கு எவ்வளோண்ணே ஆகுது?
ஒரு லோடு மண் வந்து ஐநூறுரூவா கொடுக்குறோம். ஒரு லோடு மண், ஒரு லோடுனா அந்த மாட்டு வண்டி மண் முப்பது செட்டி தான் இருக்கும்.
ம். ம்.
மாட்டு வண்டி மண் இப்போ இந்த போணுச்சு பார்த்தீங்களா?
ஆமா.
அவங்க வந்து இந்த சேவுன்னு ஒருத்தர் மாட்டு வண்டி மண் அடிக்கிறாரு, அவர் ஒரு ஆள் வச்சுருக்காரு. இன்னொரு எங்கள் ஊரில் வந்து அவங்க வந்து எங்கள் ஊரில் வந்து முத்துன்னு ஒருத்தர், எங்கள் அண்ணன் அவர், எங்கள் மாமா ஒருத்தர், காசின்னு ஒருத்தர்.
ம்.
அவங்கெல்லாம் கிட்டத்தட்ட ஒரு லட்ச ரூபா ஒன்றரை லட்ச ரூபா அந்த மாடு.
மாடு வாங்கி வச்சு, மாடு மட்டுமே ஒன்றரை லட்ச ரூபா வாங்கி வச்சு இப்போ அந்த வண்டி வச்சு அவங்கெல்லாம் ரொம்ப காலமாக, இன்றைக்கி நேற்று இல்லை, அவங்கெல்லாம் விவரம் தெரிஞ்ச காலத்துலேருந்து வண்டி ஓட்டிக்கிட்டு இருக்கா.
மாடு மட்டுமே ஒன்றரை லட்சம் அப்படி.
இதே அவங்களுக்கு தொழில்.
ம்.
நம்மக்கிட்ட வந்து ஒரு ஆறு பேர் வேலை பார்க்குறாங்க.
ம். அதில் எத்தனை ஆண்கள், எத்தனை பெண்கள்?
ஆறு பேர் எல்லாமே பெண்கள் தான் வேலை பார்க்குறாங்க.
ம்.
ஆம்பளை ஆளுங்கள் வந்து யாரும் வேலை பார்க்கல, எல்லாமே பெண்கள் தான்.
சரிண்ணே. எத்தனை வருஷமாண்ணே வேலை பார்த்துட்ருக்காங்க? அதே ஆள் தான் இருக்காங்களா இல்லை மாறுறாங்களா?
ஆ அதே ஆளுங்க தான் இருக்காங்க. எனக்கிட்ட வந்து இப்போ அது இந்த ஆளுங்க வந்து ஒரு ஏழு வருஷமாக பார்த்துக்கிட்டு இருக்காங்க.
ம்.
இதே ஆளுங்க தான் ஒரு ஏழு வருஷமாக வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்க.
ம்.
இதுக்கு முன்னாடி நான் வெறும் பயல்களாக வச்சு வேலை பார்த்தேன். ஆம்பளை ஆளுங்களாக தான் வச்சு வேலை பார்த்தேன்.
ம்.
இதுக்கு முன்னாடி இதுக்கு முன்னாடி ஒரு ஆறு பேர் தான் வச்சு வேலை பார்த்தேன். வெறும் பயல்கள் தான் வச்சு வேலை பார்த்தேன். இப்போ அந்த பசங்கள்லாம் வந்து இப்போ வந்து இப்போ இந்த கம்பெனி அவங்க ஆம்பளை ஆளுங்களுக்கு லேபர் சார்ஜ் அதிகமாக இருக்குன்னு சொல்லிட்டு அவங்க இப்போ வேறு வேறு வேலைகளுக்கு போயிட்டாங்க.
லேபர் சார்ஜ் அதிகமாகும் அடுத்து போக போக.
வேறு வேலைகளுக்கு போயிட்டாங்க, வேறு கம்பெனிக்கு போயிட்டாங்க. ரெண்டாவது ஆம்பளை ஆளுங்களுக்கெல்லாம் வந்து அட்வான்ஸ் கொடுக்கணும். அட்வான்ஸ் கொடுக்கணும்.
ம்.
அட்வான்ஸ் இப்போ ஒரு ஆள் வேலைக்கு சேர்க்கணும் அப்படின்னா ஐம்பதாயிரம் ரூபா அட்வான்ஸ் கொடுக்கணும் லேபருக்கு வந்து ஆம்பளை ஆளுங்களுக்கு.
ம்.
இவங்களுக்கு சும்மா கொஞ்சம் கம்மியாக கொடுத்தா போதும். இவங்களுக்கு வந்து ஒரு நாளைக்கு நானூறுரூவா ஐநூறுரூவாய்க்கு இவங்க வேலை பார்த்தா போதும். ஆம்பளை ஆளுங்க ஆயிரம் ரூபாய்க்கு வரைக்கும் வேலை பார்க்கணும்னு எதிர்பார்ப்பாங்க. அதனால் நமக்கு இந்த ஆளுங்க கரெக்டாக ரெகுலராக வேலைக்கு வந்துடுவாங்க. ஆம்பளை ஆளுங்க ஒரு நாளைக்கு வருவானுங்க, ரெண்டு நாளைக்கு வரமாட்டானுங்க. அதனால் இந்த ஆளுங்களே கரெக்டாக ஓடிக்கிட்டு இருக்கு.
ஒரு கல் செய்யணுன்னா உங்களுக்கு மொத்தமாக ஐம்பது ரூபா வருது. அதில் எவ்வளோ லாபம் வச்சுருக்கீங்க?
ம்
எவ்வளோ வந்து செய்கிறதுக்கு?
ஒரு கல்லுக்கு ஐம்பது ரூபா இல்லை, ஒரு ஸ்கொயர் ஃபீட்டுக்கு ஐம்பது ரூபா.
ம். சரி.
ஒரு ஸ்கொயர் ஃபீட்டுக்கு ஐம்பது ரூபா வருது. இதில் வந்து எங்களுக்கு வந்து கல் தயார் பண்ணுறதுக்கு லேபர் கூலி ஏழு ரூபா வந்துடும்.
ம்.
ஏழு ரூபா வந்துடும். ஏழு ரூபாய்னா ஒரு சதுரத்துக்கு வந்து அவங்களுக்கு வந்து ஆயிரத்தி இரநூறுவா வந்துடும். அவங்களுக்கு ஒரு சதுரத்துக்கு வந்து ஆயிரத்தி இரநூறுலேருந்து ஆயிரத்தி ஐநூறுரூவா வரைக்கும் லேபர் சார்ஜ் வந்துடும். அதுபோக சிமெண்ட்டுக்கு வந்து அது ஒரு ரெண்டாயிரரூவா வந்துடும் ஒரு சதுரத்துக்கு. ஸோ ஒரு சதுரத்துக்கு. அதுபோக வந்து கலரு கலர் ஒரு ஆயிரத்தி ஐநூறுரூவா வரும். கலர் ஒரு ஆயிரத்தி ஐநூறுரூவா, இது சிமெண்ட் ஒரு ஆயிரத்தி ஐநூறுரூவா, மூவாயிரரூவா வந்துடும். இவங்களுக்கு ஒரு ஆயிரத்தி ஐநூறுரூவா இந்த இதுக்கு இதுக்கு இந்த லேபர் சார்ஜ். எதுக்கு அப்படி இப்படின்னு குறைஞ்சது ஒரு நாலாயிரத்தி ஐநூறுரூவாய்கிட்ட செலவு வந்துடும்.
ம். ஆனால் உங்களுக்கு லாபம் வந்து கிடைக்கிறது வந்து
ம் எங்களுக்கு லாபம் கிடைக்கிறது வந்து ஒரு சதுரத்துக்கு ஐநூறுரூவா கிடைக்கும்.
ஐநூறுரூபா தான் கிடைக்கும்.
ஐநூ ஐநூறுரூவா தான் கிடைக்கும் சதுரத்துக்கு.
ம். ஒரு நாளைக்கு எத்தனை கல்லுண்ணே செய்கிறாங்க? எவ்வளோ?
ஒரு நானூறு கல் செய்வாங்க.
ஒரு ஆள்
மொத்தத்தில் ஆறு பேர் சேர்ந்து ஆறு பேர் சேர்ந்து நானூறு கல் தான் தயார் பண்ணுவாங்க.
ஆறு பேர் சேர்ந்து. சரிண்ணே. ஒரு கல் ரெடியாக மொத்தம் எத்தனை நாள் ஆகும்?
பத்து நாள் ஆகும் ஒரு கல் ரெடி ஆகிறதுக்கு.
ம்.
ம்
அச்சில் மட்டும், அச்சு செய்கிறதுக்கு மட்டும் ஒரு நாள், மற்றதுக்கெல்லாம் காஞ்சு
ஆமாம் ஆமாம். அச்சு கல் தயார் பண்ணுறதுக்கு மட்டும் ஒரு நாளில் நானூறு கல் தயார் பண்ணிடுவான். அந்த பத்து நாளில் பைத்து நாள் நாற்பது நாலாயிரம் கல் தயார் பண்ணிடுவாங்க பத்து நாளையில். ஆனால் அந்த முத நாள் தயார் பண்ண கல்லுக்கு ரிமூவ் பண்ணுறதுக்கு பத்து நாள் ஆகும்.
கண்ணாடியிலேருந்து கலட்டுறதுக்கு.
கண்ணாடிலேருந்து கலட்டி அதை உரசி பேப்பர் போட்டு வைக்கிறதுக்கு பத்து நாள் ஆகும்.
ம்.
நம்ம ஸ்டேட்டை விட்டு வேறு எந்த ஸ்டேட்ண்ணே அதிகமாக இந்த கல்லை விரும்பி வாங்குறாங்க?
கேரளா தான் வாங்குறாங்க. கேரளாவும் பெங்களூரும் வாங்குறாங்க. ம் கேரளா
இது என்ன வீட்டுக்கு மட்டுமா இல்லை கோயில் இந்த மாதிரி எல்லாத்துக்கும் யூஸ் பண்ணுவாங்க?
எல்லாத்துக்குமே போடுறாங்க. வீடு, கோயில். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இப்போ கூட வந்து இதில் இருக்குது பார்த்தீங்களா, கோயம்புத்தூரில் இருக்குது பார்த்தீங்களா, ஈசா
ஆமாம்.
யோகா.
யோகா யோகா மாதிரி பார்த்தீங்களா, இங்கே ஆத்தங்குடி டைல்ஸ் தான் போட்டாங்க. ஒரு ஆயிரத்தி அறநூறு சதுரம் சிவன் சக்தி டைல்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, அவங்க தான் பண்ணி கொடுத்தாங்க.
ம்.
மொத்தமாக ஒரு ஆயிரத்தி அறநூறு சதுரம் அந்த மாதிரி யோகா மன்றத்துக்கு
ம். ம்.
சிவப்பு இது பச்சை பிளேனும் ஊதா பிளேனும் பண்ணி கொடுத்தாங்க.
ம்.
இங்கெல்லாம்
வெளிநாட் வெளிநாட்டுக்கு எதுவும் ஏற்றுமதி ஆகியிருக்கா?
வெளிநாட்டுக்கு முன்னாடி போய்க்கிட்டு இருந்துச்சு. முன்னாடினா வந்து இந்த கணபதி டைல்ஸ்னு ஒரு கம்பெனி இருக்காங்க.
ம்.
அவங்க வந்து ஸ்ரீலங்காவுக்கு அனுப்பிச்சிக்கிட்டு இருந்தாங்க. இப்போ இந்த டிரான்ஸ்போர்ட் சார்ஜ் அதிகமாகிறதுன்றதுனால இப்போ நிப்பாட்டிட்டாங்க.
ம்.
ஆளுங்களே நாங்கள் லேயிங்க்கு அனுப்பிச்சிடுவோம். சில பேர் பார்ட்டிக்காரங்களே விரும்பி கார் எடுத்துக்கிட்டு போ வந்து இப்போ லே லேபரை கூட்டிகிட்டு போகிறாங்க. அப்படி இல்லாத பட்சத்துக்கு அந்த ஏரியாவிலே இந்த டைல்ஸு பண்ணுறாங்கல்ல, அவங்கக்கிட்டே வந்து நாங்கள் இப்போ இது வீடியோ வச்சுருக்கோம், எப்படி இந்த டைல்ஸு லேயிங் பண்ணணும் அப்படிங்கிறத வீடியோ வச்சுருக்கோம். அதை அவங்களுக்கு நாங்கள் அனுப்பிச்சிடுவோம். அந்த பார்ட்டிக்காரங்களுக்கு அவங்களே அவங்கள்ட்ட போட்டு காட்டி அங்கே உள்ளவங்களே நிறையா பண்ணிடுறாங்க இந்த டைல்ஸு லேயிங் பண்ணுறது.
பார்ட்டி தான் பண்ணுறோம்.
நாங்கள் வந்து இப்போ ஒரு பத்து சதுரம் ஆர்டர் எடுக்கிறோம் அப்படின்னோம்னா ஒரு நாற்பது நாள் டைம் ஆகிக்கும். நாற்பது நாளில் தயார் பண்ணி தரோம்னு சொல்லி fifty percent advance fifty percent advance போக அவங்க டைல்ஸ் எடுக்கிற அன்றைக்கி பாதி அமௌண்ட்டை இப்போ ஃபுல் அமௌண்ட்டையும் கொடுத்துட்டு டைல்ஸ் எடுத்துகிட்டு போயிடுவாங்க. அவங்க வண்டி எடுத்துகிட்டு வந்து நாங்கள் கல்லை அனுப்பிச்சி விட்டாலும் அவங்க ஏற்றிட்டு போவாங்க. இல்லை நாங்களே வண்டியை பிடிச்சி அனுப்பிச்சி விட்ருவோம். எங்களுக்கு பே அமௌண்ட்டு பேங்க்கில் போட்டு விட்ருவாங்க. நாங்கள் பணத்தை வாங்கிட்டு அவங்களுக்கு கல் அனுப்பிச்சி விட்ருவோம்.
அட்ரஸ்க்கு நீங்கள் அனுப்பிச்சி விட்ருவீங்க இங்கேருந்தே வந்துட்டு.
அவங்க என்ன அட்ரஸ் சொல்கிறாங்களோ அந்த அட்ரஸுக்கு கல் அனுப்பிச்சி விட்ருவோம்.
இப்போ ஜிஎஸ்டி பற்றி சொல்லுங்கண்ணே.
சிஎஸ்டி வந்து அதர் ஸ்டேட்டுக்கு இருபத்தெட்டு பர்சன்ட்டு, நம்ம லோக்கலில் பதினெட்டு பர்சன்ட்டு பார்ட்டியே கொடுத்துருவாங்க.
ஆ,
மொத்தமாக ஒரு இப்போ ஒரு ஐம்பதாயிரரூவா வருது அப்படின்னா அந்த ஐம்பதனாயிரம் ரூபாய்க்கு உள்ள சிஎஸ்டி நீங்கள் அதுலேருந்து பதினெட்டு பர்சன்ட், அந்த ஐம்பதனாயிரம் ரூபாய்க்கு பதினெட்டு பர்சன்ட்.
அதிலேருந்து பதினெட்டு பர்சன்ட் நமக்கு போட்டுக்கிறணும். உங்களுக்கு எதுவும் சங்கம் அந்த மாதிரி எதுவும் இருக்காண்ணே ஊரில்?
ஆ இருக்குது. Athangudi Tiles association வச்சுருக்கோம்.
tiles.
எல்லா கம்பெனிக்காரங்களுமே சேர்ந்து ஒரு இருபத்தஞ்சி கம்பெனிக்காரர் அதில் மெம்பராக இருக்கும்.
ம்.
மெம்பராக இருந்து மாதம் மாதம் சந்தா மாதிரி வசூல் பண்ணி பண்ணிக்கிட்டு இருக்கோம். அதுக்கு வந்து அலெக்ஸ்னு ஒருத்தர் செக்ரட்டரியாக இருக்கார். இன்னொருத்தர் தலைவர் ஒருத்தர் ரவின்னு ஒருத்தர் இருக்கார். இன்னொருத்தர் பொருளாளர் ஒருத்தர் இருக்கார். ஒரு இந்த அங்கே ஒரு இன்னொரு கம்பெனிக்காரர் தான் ஒரு பொருளாளர். நான் அதில் வந்து துணை பொருளாளராக இருக்கேன் இந்த அசோசியேஷன் டைல்ஸில். இந்த மாதிரி நிறையா பேர் இருக்கோம். ஒரு இருபத்தி மூணு பேர் இதில் மெம்பர்ஸ் இருக்கோம், ஆத்தங்குடியில் உள்ளவங்க மட்டும்.
ஆத்தங்குடியில் மட்டும் உள்ளவங்க. வேறு karaikudi சுற்று வட்டாரத்தில் அந்த மாதிரி டைல்ஸ் பண்ணுறாங்களா?
காரைக்குடியில் மட்டும்தான் ஒருத்தர் பண்ணிக்கிட்டு இருக்காரு. வேறு மற்றபடி வேறு ஊர்களெல்லாம் யாரும் பண்ணலை. காரைக்குடியில் மட்டும் ஒருத்தர் போய் பண்ணிக்கிட்டு இருக்காரு. என்ன ஒரு சரியாக karaikudi தான் இங்கே தான் வச்சு வந்து வச்சுருந்தார்.
ம்.
ஆத்தங்குடிலாம் கொஞ்ச நாள் வச்சுருந்தார். அவருக்கு இங்கே செட் ஆகலை, லேபர் இதெல்லாம் கொஞ்சம் செட் ஆகலை. அதனால் காரைக்குடியிலே போய் வச்சுருக்காரு அவர்.
ஆமாம், அவரெல்லாம் அந்த மெம்பர்ஸில் இல்லை. ஆமாம், இங்கே உள்ளவங்க மட்டும் ஒரு இருபத்தஞ்சி பேர் இதில் மெம்பர்ஸ் இருக்கோம்.
ஊரில் உள்ளவங்க மட்டும் சேர்ந்து.
ஆமாம், ஆத்தங்குடியில் உள்ளவங்க மட்டும்.
ஓகேண்ணே, ரொம்ப நன்றிண்ணே.
ம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.